அண்மை செய்தி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்களின் கூட்டமானது தற்போது தொடங்கியுள்ளதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அண்ணா அறிவாலயத்தில் உள்ள முரசொலி மாறன் அரங்கில் திமுக எம்பிக்கள் கூட்டம் ஆலோசனை கூட்டமானது தற்போது நடைபெறுகிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். நாடாளுமன்றம் நாளை கூட உள்ள நிலையில் திமுக எம்பிக்கள் கூட்டமானது தற்போது தொடங்கி இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, திமுக எம்பிக்களின் கூட்டமானது தற்போது தொடங்கி இருக்கிறது. என்னென்ன முக்கிய விஷயங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் பேசப்பட இருக்கிறது, விவரங்கள் என்ன?
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தற்பொழுது திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நாடாளுமன்றம் நாளை கூட இருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாக விவாதிக்கப்பட இருப்ப இருப்பதாகவும், அதே போல நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் என்னென்ன விஷயங்கள் தொடர்பாக முக்கியமாக விவாதிக்க வேண்டும் என்பது தொடர்பாக திமுக எம்பிக்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுரை வழங்க இருக்கிறார். வழக்கமான ஒன்றாகவே இருந்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள் என்பது எழுந்து இருக்கிறது. அதே போல இருமொழி கொள்கை, இந்தி திணிப்பு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக தமிழகத்தில் தொடர்ச்சியாகவே பேசுபொருளாக இருந்து வரக்கூடிய நிலையில் நாளை நாடாளுமன்றம் கூட இருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாக முக்கியமாக விவாதிக்க வேண்டும், முன்ன முன் கருத்துக்களை என்னென்ன கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும் என்பது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே தொகுதி மறுசீரமைப்பு பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் அனைத்து கட்சி கூட்டம் என்பது கூடப்பட்டு தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானங்கள் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் என்னென்ன கருத்துக்களை முன்வைக்க வேண்டும், குறிப்பாக தமிழகத்தில் அந்த தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்பது குறைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாக முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டு அது தொடர்பாக ஆலோசனை என்பது எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கூட்டு நடவடிக்கை குழு பிற மாநில கட்சிகளை நேரில் சென்று அழைக்க அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் கொண்ட குழு அமைக்கப்பட இருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தை கூட்டத்தின் வாயிலாக தீர்மானம் என்பது நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மும்மொழி கொள்கை விவகாரத்தை பொறுத்தவரையிலும் தொடர்ச்சியாகவே தமிழகத்தில் தெளிவாக இருமொழி கொள்கையை தான் நாங்கள் பின்பற்றுவோம், இந்த திணிப்பை எதிர்த்து எதிர்த்துதான் தொடர்ச்சியாக செயல்படுவோம் என்ற கருத்துக்களை முன்வைத்து வரக்கூடிய நிலையில் இது தொடர்பாகவும் விவாதிக்கப்படுவதற்கான தீர்மானம் என்பது நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக தமிழகத்தில் நிகழக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், நிதி பற்றாக்குறை, அதே போல பேரிடர் நிதி என்பது தமிழகத்திற்கு வழங்கப்படாமல் இருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாகவும் விவாதிக்கப்படுவதற்காக இந்த கூட்டத்தொடரில் ஆலோசனை என்பது எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சில அறிவுரைகளையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டமானது தொடங்கியிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா. அண்மை செய்தி, திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. தொகுதி மறுவரையறை என்பது ஒரு தனிப்பட்ட கட்சியின் பிரச்சினை இல்லை, பல மாநிலங்களின் பிரச்சினை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுக எம்பிக்கள் தமிழ்நாட்டின் அனைத்து கட்சி எம்பிக்களையும் ஒருங்கிணைத்து முன்னெடுப்புகளை டெல்லியில் மேற்கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளதாகவும் அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. மறுசீரமைப்பினால் தொகுதிகளை இழக்கும் மற்ற மாநிலங்களையும் ஒருங்கிணைத்து களம் காண்போம் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டமானது நடைபெற்று வரும் நிலையில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக எம்பிக்கள் தமிழ்நாட்டின் அனைத்து கட்சி எம்பிக்களையும் ஒருங்கிணைத்து முன்னெடுப்புகளை டெல்லியில் மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் என்பது தற்பொழுது அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய முரசொலி மாறன் அரங்கில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக ஏற்கனவே கூட்டு நடவடிக்கை குழு என்பது மேற்கொள்ள வேண்டும் என்று அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவென்பது எடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நாளை நாடாளுமன்றம் கூட இருக்கக்கூடிய நிலையில்தான் இந்த கூட்டம் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் முக்கியமாக நாடாளுமன்றத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தின் விவாதிக்கப்பட்ட விவகாரங்கள் தொடர்பாக அங்கு விவாதிக்க வேண்டும் என்ற கருத்துக்களையும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தமிழகத்தில் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழகத்தின் குரல் என்பது நசுக்கப்படும் என்று தொடர்ச்சியாக முதலமைச்சர் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் பிற மாநிலங்களுக்கு சென்று இந்த நாடாளுமன்ற இந்த தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக விவாதிக்கப்பட வேண்டும் என்று அனைத்து கட்சி கூட்டத்திலும் முடிவெடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இது தொடர்பாக அனைத்து கட்சிகள் அனைத்து மாநிலங்களுக்கும் சென்று நேரடியாக பேசுவதற்காக குழு என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் நேரடியாக சென்று பேசுவதற்கான குழு என்பது திமுக சார்பில் அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கேரளாவிற்கு அமைச்சர் T R T R B Raja என்பது நேரடியாக சென்று அங்கு பேச இருப்பதாகவும், அதே போல ஆந்திராவிற்கு ஏவா வேலு, மேற்கு வங்கத்திற்கு கனிமொழி, ஒடிசா மாநிலத்திற்கு டி ஆர் பி ராஜா செல்ல இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு அமைச்சர்களும் நேரடியாக சென்று அங்கு இந்த தொகுதி மறுசீரமைப்பினால் எவ்வாறு பாதிப்பு ஏற்பட இருக்கிறது, இதனால் தொகுதிகள் எவ்வாறு இழப்புகள் ஏற்பட இருக்கும் என்பது தொடர்பாக முழுமையாக விவாதிக்கப்பட்டு அந்த மாநிலங்களில் எடுக்கப்பட முடிவுகள் தொடர்பாக அறிவிப்பு என்பது வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது முக்கிய தீர்மானங்கள் என்பது இந்த ஆலோசனை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக தொகுதி மறுசீரமைப்பால் தொகுதிகள் இழக்கும் மற்ற மாநிலங்களையும் ஒருங்கிணைந்து களம் காண்போம் என்று முதலமைச்சர் தற்பொழுது தீர்மானம் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல தொகுதி மறுசீரமைப்பால் மாநில உரிமைகள் நிலைநாட்டும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களை பொறுத்தவரையிலும் அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்றும் தொகுதிகள் குறைப்பதற்கான வாய்ப்புகளும் நேரிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நாடாளுமன்றத்தில் குரல் என்பது ஒலிப்பதற்கான குரலும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றுதான் தொடர்ச்சியாகவே தமிழகத்தில் இருந்து இந்த குரல் என்பது ஒலித்திருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அனைத்து மாநிலங்களையும் ஒன்றிணைந்து களம் காண்போம் என்ற தீர்மானம் என்பது தற்பொழுது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற குழு என்பது நேரடியாக சென்று அங்கிருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் என்னென்ன பிரச்சனைகள் என்பது இருக்கிறது, இந்த தொகுதி மறுசீரமைப்பால் ஏற்படக்கூடிய விளைவுகள் தொடர்பாகவும் அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அதே போல சட்டமன்ற நாடாளுமன்ற குழு தலைவர்களிடமும் பேசுவதற்கான தீர்மானம் என்பதும் போடப்பட்டிருக்கிறது. அதே போல நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்கள் இருவரும் இணைந்து இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எவ்வாறு விவாதிக்கப்பட வேண்டும், தமிழகத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை மக்களிடம் கொண்டு செல்வதில் எவ்வாறு முனைப்புடன் இருக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் முதலமைச்சர் சில அறிவுரைகளையும் வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாகவே இந்த தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக முக்கிய மூன்று தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக மற்ற மாநிலங்களை ஒன்றிணைந்து களம் காண்போம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டத்திலும் கூட ஒரு சில கட்சிகள் இதே கருத்துக்களை தான் தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். தமிழகம் மட்டும் இந்த தொகுதி மறுசீரமைப்பு குரல் கொடுத்தால் அது செல்லுபடியாகாது, மற்ற மாநிலங்கள் அதாவது பாதிக்கப்படக்கூடிய தென் மாவட்டங்களையும் தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய அனைத்து முதலமைச்சர்களையும் ஒன்றிணைந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகிறது என்பது தொடர்பாக அனைவரும் பேசி முடிவெடுத்து மத்திய அரசிடம் கொண்டு சென்றால் இது தொடர்பாக ஏதேனும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றுதான் பிற கட்சிகளும் கூட தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் தான் தற்பொழுது சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் மற்ற மாநிலங்களையும் ஒன்றிணைந்து களம் காண்போம் என்ற தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் என்னென்ன விஷயங்கள் தொடர்பாக முக்கியமாக விவாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுவதாக கூறப்படுவது என்னவென்றால் இருமொழி கொள்கை, அதே போல தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இருமொழி கொள்கை தான் தொடர்ச்சியாகவே இருந்து வரக்கூடிய நிலையில் முன்மொழி கொள்கையை திணிக்க கூடாது என்ற தொடர்ச்சியான கருத்துக்கள் என்பது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாகவும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் விவாத விவாதம் என்பது செய்யப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும் முதலமைச்சர் அறிவுரை என்பது வழங்கப்பட இருக்கிறார்.
திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.